ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இவங்க தான் வேணி, ஈரோடு என்னோடய ஃப்ரெண்டு. இவங்க தான் மேடம், ஈரோடு மேடம். பாருங்கள், இவங்க தான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கேன். நான் வினோதன் படத்துக்கு ஷூட்டிங்க்கு வந்தேன். வந்த இடத்துல என்னைய பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டாங்க, கொண்டு வந்துட்டாங்க, என்னை அழைச்சிட்டு வந்துட்டாங்க. வந்தே ஆகணும், எங்கள் வீட்டுக்கு வந்தாகணும்னு சொல்லி வர வச்சுட்டாங்க. வந்து பிரியாணி செஞ்சுட்டேன். இங்கே பாருங்கள், எனக்காக மீன் ஸ்பெஷலாக செய்கிறாங்க என் ஃப்ரெண்டு. இங்கே பாருங்கள், உயிர் தோழி. ஐ பார்த்துங்க, உண்மை தான்.
ஆமா.
உண்மையா இல்லையா சொல்லுங்கள், சொல்லுங்கள் மேடம்.
உண்மை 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 உண்மையான உயிர் தோழி அவங்க.
பாருங்கள் வேணி மேடம். ஆ ஆ
எனக்கு ரொம்ப நாள் பழக்கம். ஸ்டார் லதா அவங்க ரொம்ப அன்பானவங்க, அன்பா பேசுவாங்க. எனக்கு அவங்களோட வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருக்கேன். சூப்பராக ட்ரெஸ்ஸு, லொக்கேஷன் அருமையாக. அதாவது வந்து எப் என்ன சொல்கிறதுன்னா, அவங்க வந்து ஒரு மாதிரி கவர்ச்சியாக இல்லாமல் ஃபேமிலி லுக்கோட சூப்பராக நடிப்பாங்க. எனக்கு பிடிச்சதே அவங்க வந்து ஃபேமிலி லுக்கோட, அதாவது அழகாக ட்ரெஸ் பண்ணி நீட்டாக லொக்கேஷன்லாம் செமையாக இருக்கும். அருமையாக பண்ணியிருக்காங்க. இவங்க என்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து எல்லாவோட புகழும் வந்து என்னோட ஃப்ரெண்டு ஹஸ்பண்டுக்கு தான். ஏன்னா அவரோட முயற்சினால தான் என் ஃப்ரெண்டு வந்து வெளியே இருந்து இந்த வீடியோஸ்லாம் பண்ணுறாங்க. அதனால் என் ஃப்ரெண்டோட சேனலுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும், லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி செய்ய போகிறேன் பாருங்கள். ஆ இங்கே பாருங்க, போட்டுட்டோம், பிரியாணி செய்கிறோம் பார்த்துங்க. பட்டை கிராம்பு போட்டோம், வெங்காயம் போட்டோம் பார்த்துங்க. இங்க அரிசி ஊறுது, இந்தா கிண்டுறோம் பார்த்துங்க. ஈரோடு, ஈரோட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் ஃப்ரெண்டு வீடு காவேரி ஏரியா, காவேரி ஏரியா ஊர், காவேரி ஆறு இருக்கிற ஏரியா, காவேரி ஊர்.
காவேரி இருக்கிற ஏரியா, காவேரி ஆறு, காவேரி ஊர்.
எங்கள் ஃப்ரெண்டு டீ முந்திரி போட்டாச்சு, முந்திரி முந்திரி போட்டாச்சு, முந்திரி
தக்காளி கட் பண்ணாதையே தக்காளி சொல்கிறேன்.
தக்காளி தட்டுங்க, தக்காளி ம் புதினா கொத்தமல்லி
அதை எடுத்து வச்சிடலாம், அசிங்கமாக இருக்கும்.
வதக்கிக்கிட்டே ப்ரௌன் கலர் ஆன உடனே தக்காளி போடுறோம்.
தக்காளி போட்டுக்கலாம்.
பையங்க எங்கள் ஃப்ரெண்டும் நானும் சமைக்கிறோம். ஈரோடு, ஈரோட்டில் உள்ள ஃப்ரெண்டு காவேரி, காவேரி உயிர் தோழி.
உயிர் தோழி.
சிக்கன் கறி பார்த்துங்க. ரெண்டு கிலோ அரிசிக்கு ரெண்டு கிலோ கறி, ரெண்டு கிலோ கறிக்கு ரெண்டு கிலோ அரிசி. இப்போ உப்பு சுவையாக இருக்க உப்பு போட்டாச்சு.
அடுத்தது என்னென்னு பாருங்கள், பாருங்கள். அப்போ இஞ்சி, இப்போ இஞ்சி எடுத்து இப்போ பாருங்கள், ஒரு சிறிது அளவு நம் ஆ ஒரு ஒரு வாட்டி போ ஒரு ஆ இஞ்சி, ரெண்டாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாலு வாட்டி போட்டால் போதும், ஒரு சிறிது அளவு. இவ்வளோ தான் அளவு. நான் போடுற அளவு கரெக்டாக போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும், பக்குவம் கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு. ம் பார்த்துக்கிட்டே இருங்க பாருங்கள். நான் அடுத்தது ஒன்று, நான் ஒரு ஸ்பெஷலாக இருக்கும் அது சாப்பாடு ருசியாக இருக்கும், நான் சொல்கிறேன். சரி, இதுதான் அளவு
போட்டுட்டு அடுத்தது தக்காளி பழம் போட்டோம், இஞ்சி பூண்டு போட்டேன். இஞ்சி பூண்டு போட்டுட்டு முந்திரி பதினஞ்சு முந்திரி போட்டிருக்கேன். ரெண்டு கிலோ அரிசிக்கு இன்னும் போடலாம் வேணும்னா, நாங்கள் போட்டுட்டோம், தேவையானது போட்டுட்டோம். அதனால் முந்திரி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி தக்காளி போட்டு வதக்கிட்டு அப்புறம் பாருங்கள் வியூவர்ஸ் பாருங்கள், இதில் புதுசாக ஒரு சமையலில் சமைக்கிறதுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். இந்த பாருங்கள், நான் முன்னாடி வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக தெரியல, இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். நெய் ஊற்றிருக்கேன், ஆயில் ஊற்றிருக்கிறேன், பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே இதில் போட்டிருக்கேன். வெங்காயம் வெங்காயம் போட்டேன். அடுத்தது வெங்காயம் போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக செவந்து போகிற அளவுக்கு வதக்கணும். வதக்கிட்டு உப்பு லேசாக போட்டு, அது டேஸ்ட்டு அது செம்மையாக இருக்கும். டேஸ்ட்டு கொடுக்க தான் உப்பு போட்டோம். உப்பு போட்டுட்டு அடுத்தது இதில் ஒரு ஸ்பெஷலான ஒன்று உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அது எப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். முந்திரி ஒரு பத்து முந்திரி போட்டிருக்கேன். இன்னும் முந்திரி போட்டிருக்கேன், ஒரு பத்து பத்து போட்டிருக்கேன். நிறையா ரெண்டு கிலோ அரிசியில் போட்டிருக்கேன். நல்லா சுவையாக இருக்கும். இன்னும் பார்த்துக்கிட்டே இருங்க. ம் வெயிட்டிங். இந்த பாருங்கள், இதுதான் அசத்தலான சாப்பாடு, ருசியாக இருக்க. இப்போ இந்த கொத் இது இது கலந்து இந்த மசாலாவை போட்டிங்கன்னா பிரி இது டேஸ்ட்டு கொடுக்க. இதுதான் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, இதுதான் டேஸ்ட்டு கொடுக்கும். இதை தான் நான் சொன்னேன். பார்த்துட்டே இருங்க. இதை இது இது பார்த்து நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமாண்டில் அருமையாக இருக்குன்னு சொல்லி எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிடுங்க, சமைச்சு சாப்பிட்டு சாப்பிடணும். ஏன்னா நம்ம வந்து ருசியாக சாப்பிடணும். பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்கும்னு. இப்போ பாருங்கள், அந்த பிரியாணியோட கலரை தனியாக தெரியும் பாருங்களேன். ஆ இதுதான் அந்த ஒரு பச்சை கலர். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது.
மசாலா மசாலா கலர்
ஆ மசாலாவை போடவும் அப்படி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
அது
அம்சமாக இருக்கா? அம்சமாக பாருங்கள், அருமை. ஆ ஒரு பச்சை கலரில் அப்படி தூ பார்க்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ரைஸோடு சேர்ந்து வாசனை வரும் வாசனை வரும்.
வாசனையே அப்படி தூக்குது பாருங்களேன். அடடா, எனக்கே நிற்க முடியலங்க. நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன்னா எப்போ இது சமைச்சு முடிப்போம் சாப்பிடுவோன்னு எனக்கு தோணுது பாருங்கள். ஆ அப்போ உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? சாப்பிடலான்னு தோணுதா? பாருங்கள், இங்கே பார்த்துக்கிட்டே இருங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஆஹா ஆஹா, எனக்கு இப்பயே சாப்பிடும் போல் தோணுதே.
ஃப்ரெண்ட்ஸ், கம கமன் வாசனை தூக்குது, வாங்க சாப்பிட்லாம்.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
என் ஃப்ரெண்டு பிரேம் ஸ்டார்ல தான் அவங்க வந்து காவேரியில் வந்து சமைக்கிறாங்க.
ஆ
வாங்க நீங்களும் வாங்க, எல்லாரும் சாப்பிட்லாம். இப்போ அடுத்தது வந்து சிக்கன் போடுறாங்க.
சிக்கன் இங்கே பாருங்க, சிக்கன் ஓகேவா? சிக்கன் வெறும் சிக்கன் போடுறோமா? போடும்போது இந்த போடும்போது புழிஞ்சிட்டு அப் அப்படி போடணும், இல்லைன்னா தண்ணி ஆகிடும். ஒரு நிமிஷம்னா இதை அப்படி புழிஞ்சிட்டு அப்படி போடணும். பாருங்க, இவ்வளோ புழிஞ்சிட்டு போட்டதில் எவ்வளோ தண்ணி, இந்த தண்ணியோட போட்டிருந்தா அதில் தான் மிஸ் ஆகிருக்கும், பிரியாணி டேஸ்ட் மாதிரி இருக்கும்.
ம்
இந்த தண்ணி எடுத்துட்டோமா, வச்சாச்சு. இப்போ பிரியாணி பாருங்க, உள்ளார உள்ளார வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குமே. பாருங்க, மணக்கும் காரில் கற்றுக்கிட்டே
வாசனை சூப்பர். ஸ்டார்லதா சமையல் சூப்பராக மணக்குது போங்க. இப்பயே நாக்கில் எச்ச ஊறுது பிரியாணி செய்யாததுக்கு முன்னாடியே.
நான்
எங்கள் சார் எங்கள் ஸ்டார்லதா சமையல் chicken biryani.
Chicken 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 biryani பாருங்க. பார்த்துங்க, கொஞ்சம் வெட்டி எடுத்துங்க, மூஞ்சி பெருசாக இருக்கும் என் மூஞ்சி. சிக்கன் பிரியாணி பார்த்துங்க. ம் ஓகே ஓகே. இந்த இதளவு மஞ்சத்தூள் எவ்வளோ இங்கே பாருங்க, இவ்வளோ தான் மஞ்சத்தூள், ரொம்ப போடக்கூடாது. ஆ ஓகே. அடுத்தது
மல்லி
மல்லித்தூள் இங்கே பாருங்க, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு,
ஒரு ஒரு ஸ்பூன்.
ரெண்டு, மூணு, நாலு, நாலு ஸ்பூன் மல்லித்தூள். அடுத்தது இங்கே பாருங்க, பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா ஆச்சி அப்படியே ஒரு கொட்டி வேண்டியதான்.
ஆச்சியா?
மஞ்சத்தூள் சிறிதளவு, நாலு ஸ்பூன் மல்லித்தூள், பிரியாணி மசாலா ஒரு பாக்கெட்டு போதும். ரெண்டு கிலோ அரிசி டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இவ்வளவு தான் இதில். இதில் என்ன இந்த பிரியாணியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, இதுதான் இதோட டேஸ்ட்டு.
கொத்தமல்லி.
இதுதான். அப்போ தான் இதோட சாப்பாடு எப்படின்னு செஞ்சு பார்க்கணும். சாப்பிட்டு பாருங்கள் ஒரு நாளைக்கு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்டு சார்லதா சேனலுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க.
ஆ ஓகே, thank you. Okay,
okay.
தான் தயிர் தெரியும் தெரியும். இவ்வளோ தான் ஊற்றணும். ஏன் இவ்வளோ தான் ஊற்றிருக்கேன் ஒரு பாக்கெட்டில், இவ்வளோ தான் ஊற்றிருக்கேன் சிறிதளவு. ஓகே, ம் இங்கே பாருங்க, தயிர் ஊற்றியாச்சு. சூப்பராக செம்மையாக இருக்கும் சாப்பாடு, அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கணும். நாங்கள் சாப்பிட்டுட்டு சொல்லுவோம். பாருங்க.
உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட் பாருங்கள், கரெக்டாக இருக்குது.
ஆமாம், உப்பு உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட்டாக இருக்கான்னு இப்போ பார்க்குறோம் பாருங்க. ஆ உப்பாக இருக்குன்னு பாருங்க, அருமை, சூப்பர். ம் கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க சாதம். இங்கே பாருங்க, சூப்பராக. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. அது இந்த ரேஞ்சில் வரும்போதே நம்ம அரிசி போடணும். எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கா? எப்படி இருக்கு இங்கே பாருங்க. இப்போ அரிசி போடணும். இங்கே அரிசி அப்படியே தண்ணி இல்லாமல் அப்படியே இழுத்துட்டு அப்படி. ஓகேவா? இதுக்கு மட்டும் கேசரி போடும். ம் இவ்வளோ தான் கலருக்கு. இங்கே பாருங்க, அரிசி போட்ட பிறகு ரெண்டு படி அரிசிக்கு நாலு படி தண்ணி கரெக்டான அளவு வச்சு ஊற்றினா தான் சாப்பாடு டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். அந்த பக்குவத்தோடு கிடைக்கும். இல்லைன்னா சோறு குழஞ்சிரும், சாப்பாடு இல்லைன்னா வேறு வேறையாக இருக்கும், அது மிஸ் ஆகிடும், எப்படியும் ஆகிடும். அதனால் இதை கரெக்டான லெவலில் நான் கொடுக்குற வீடியோவை பார்த்தீங்கன்னா இதை சமைச்சு பார்த்து நம்ம ஸ்டார்லதாவா இப்படி சமைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி நீங்களாவே இது மாதிரி செஞ்சு அனைவரும் மகிழ்ச்சியாக சாப்பிடணும். எப்போதுமே நல்லா இருக்கணும். அதனால் இதை சாப்பிட்றதுக்காகவே நான் செஞ்சுருக்கிறேன். அனைவரும் சாப்பிடணும். இதை சாப்பிட்ற நீங்கள் பூரா எனக்கு லைக் போடுங்க,
கமெண்ட் பாக்ஸ் சப்ரை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஆமாம் பாருங்கள், எங்கள் ஃப்ரெண்டு பேசுகிறாங்க பாருங்கள், டியர் ஃப்ரெண்டு.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஸ்டார் லதாவுக்கு.
ஆ
எல்லாரும் ஆதரவு கொடுங்க எங்கள் சேனலுக்கு.
ஓகே. அளவு இப்போ போட்ட போட்டாச்சு. உப்பு வந்து நாங்கள் முன்னாடியே உப்பெல்லாம் நாங்கள் வெங்காயத்தில் போட்டிருக்கோம்.
கொஞ்சோண்டு எடுத்து கையில் கொஞ்சோண்டு போடுங்க.
ஏ, அது தண்ணி கொட்டிகிட்டே இருக்கு.
வெங்காயம் வதக்கும் போது வெங்காயம் வதக்கும் போது உப்பு போட்டேன்.
ஆஃப் பண்ணா கூட சுவிட்சையே ஆஃப் பண்ணி
அது தண்ணி எது கொட்டும்?
வெங்காயம் வதக்கும் போது உப்பு போட்டிருக்கேன். கறி வதக்கும் போது உப்பு போட்டிருக்கேன்.
சுவிட்சையே ஆஃப் பண்ணிட்டேன்.
அதை நான் வீடியோவில் காட்டலை, சாரி, அதுக்கு சாரி சாரி. இப்போ வச்சுருக்கேன் இந்த பாருங்க வெங்காயத்தை. இப்போ உப்பு போடுறேன். உங்கள் ஸ்டாரில் தான் பேசுகிறேன். யார் பேசுகிறேன்? ஸ்டார்கிறேன். என்னை என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கேன். என் ஃப்ரெண்டு வேணி, ஈரோடு வேணி அவங்க என் ஃப்ரெண்டு. அவங்க அக்கா இவங்க. இந்த பாருங்கள், அவங்க அக்காவை பாருங்கள். அவங்க அக்கா எனக்கும் ரொம்ப ஃப்ரெண்டு. எனக்கும் அவங்க அக்கா. எப்படி அவங்களுக்கு மட்டும் அக்கா இல்லை, எனக்கும் அக்கா, உயிரக்கா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு, ஜம்முன்னு இருக்காங்களா? மேடம் மாதிரியே சூப்பராக இருக்காங்க பாருங்கள். நல்லா இருக்காங்களா அவங்க? இந்த பாருங்கள் மீன். இவங்க விரும்பி நான் வந்திருக்கிறேன்னு எனக்காக இங்கே பாருங்கள் மீன் வாங்கிட்டு வந்து மார்க்கெட்டுக்கு போனோம். மீன் வாங்கிட்டு வந்து பிரியாணி போட சொன்னாங்க. எங்கிட்ட பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. எங்கிட்ட மீன் இங்கே பாருங்கள் அவங்கள. இந்த பாருங்கள் மீன் யாருக்கு? எனக்காக எனக்காக என் ஃப்ரெண்டு இப்படி செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதை விட என்ன மீன், இந்த மீனை வாங்கிட்டு வந்து பீஸ் இன்னும் இருக்குது, எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. இதை மட்டும் வீடியோவில் காட்டுறேன். இங்கே பாருங்கள், அவங்க அக்காவாக கழுவி இங்கே பாருங்கள் வந்திருக்காங்க பாருங்கள். என்னை பார்க்க அவங்க அக்கா வந்திருக்காங்க. நான் மேடத்தை இன்னும் மேடத்தை கா வேணி மேடத்தை காட்டுறேன் உங்ககிட்ட. மேடத்தை இப்போ நாங்கள் சாப்பிடும்போது உங்களை உங்களை மேடம் வருவாங்க. இப்போ நான் காட்டுறேன். என்னைய இந்த ஈரோடுக்கு வர சொல்லி அன்பு செலுத்தி என்னை விரும்பி என்னை வீடியோ பார்த்துக்கிட்டு என் வீடியோ ஒரு வீடியோ கூட விடலை எனக்கு. என்னை அவங்க பார்த்து ஃபாலோ பண்ணுறாங்க. என்னைய கூப்பிட்டு ஃபோன் பண்ணி வர வச்சு இந்த இடத்துல எனக்கு இப்படி ஒரு மகிழ்ச்சியாக என்னை செய்ய சொல்லி சாப்பாடு செய்ய சொல்லி அவங்களுக்கு பிரியாணி செஞ்சேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாப்பிடும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இது பீ இது மீன் பீஸு செஞ்சு இது பண்ணுறாங்க, சாப்பிட்றதுக்கு செஞ்சு.
கொடுக்குறோம் சாப் ம்
ஹாய் ஹாய்.
இங்கே பாருங்க சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்கள் எடுத்தாச்சு. தலைப்புலன்னு கொதிக்குது. எலுமிச்சம்பழம் போட்டாச்சு. எலுமிச்சம்பழம் ரெண்டு பழம் புளிஞ்சிருக்கேன். ஒரு பழம் தான் புளிஞ்சிருக்கேன். ஒரே பழம் தான் புளிஞ்சு ஊற்றினேன். எலுமிச்சம்பழம் ஊற்றியாச்சு. பாருங்க எலுமிச்சம்பழத்தை எலுமிச்சம்பழத்தை பாருங்க எப்படி கொதிக்குது பாருங்க. கொதிக்குதா? எலுமிச்சம்பழத்தை புளி புளிஞ்சாச்சு. ஓகேவா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டார் லதா வந்து வினோதன் படம் ஷூட்டிங்கோசரம் எங்கள் ஊர் ஈரோடுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்து என்னோட ரொம்ப ஆருயிர் தோழி, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்க எனக்கு. நம்ம சார்லதா வந்து இங்கே ஈரோடு ஷூட்டிங் வந்தனால அவங்கள வந்து என் அன்புக்கோசரம் அவங்க வந்து வாங்க மேடம் எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னனால அவங்க அதை கேட்டு வந்தாங்க. வந்தவங்க வந்து எங்களுக்கு நான் சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்களே ஷூட்டிங்லேருந்து ரொம்ப டயர்டாக வந்ததுலேருந்து அவங்க பாவம் பிஸி இருந்தாலும் அந்த அன்புக்கோசரம் அவங்க வந்து எங்களுக்கு வந்து பிரியாணி செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்கள உட்கார வச்சு நாங்கள் செஞ்சு போடணும். ஆனால் வந்து அவங்க வந்து எங்களை உட்கார வச்சு எங்கள் ஸ்டார் லதா அவங்க வந்து எங்களுக்கோசரம் பிரியாணி செய்கிறாங்க. வாங்க நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, எல்லாரும் நம்ம சா சார் லதா சமையலை வந்து சாப்பிட்டு பாருங்கள். அவங்களோட சேனல் ஸ்டார்.
Latha Balamurali என்னோடய ஐடியா தான். நீங்கள் இப்போ தம் போட போகிறோம். இப்போ பாருங்கள், தம் போடணும். இப்போ பாருங்கள், கரெக்டான பக்குவம், கரெக்டான பக்குவம் இதான் பார்த்துங்க, கரெக்டான பக்குவம். இப்போ நெய் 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 ஊற்றியாச்சு பாருங்கள். நெய் நெய் ஊற்றிட்டு புதினா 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 கொத்தமல்லி, புதினா கொத்தமல்லி, அவ்வளோதான். போட்டோமா, அவ்வளோதான். இப்போ இது தம்முல, இது தம்முல பார்த்துக்கோங்க. இவ்வளவு தான் சாப்பாடு.
பாருங்க, லதா பேசுகிறேன் பாருங்கள், ஸ்டார் லதா பேசுகிறேன். என் ஃப்ரெண்டை காட்டுறேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தானா இப்போ வீடியோவில். இங்கே பாருங்கள், இவங்க தான் ஈ ஈரோடு ஈரோடு. ஹ ஆ இவங்க தான் என்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி, இப்போ என்னோட ஃப்ரெண்டு வந்திருக்காங்க ஷூட்டிங்ல இருந்து. அவங்களுக்கோசரம் நான் மீன் பொரியல் மீன் வறுத்துட்டு இருக்கேன். சரிங்களா? அவங்க ஷூட்டிங்ல இருந்து ரொம்ப டயர்டாக வந்தாங்க. ஆனால் வந்த உடனே பிரியாணி சமைச்சு கொடுங்கன்னு சொன்னோன்னா அவங்க எங்களுக்கோசரம் பிரியாணி சூப்பராக சமைச்சிருக்காங்க. தம் போட்டிருக்காங்க. இன்னும் சாப்பிடல. சாப்பிட்றப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரியாணியை வந்து காட்டுறோம். இப்போ நான் என் ஃப்ரெண்டுக்கோசரம் மீன் வந்து நான் வறுத்துட்டு இருக்கேன். ஓகே, இதோட கட் பண்ணி
பாருங்க,
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்க, இங்கே பாருங்க.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
ஆ வாவ், சூப்பர் சூப்பர். இங்கே பாருங்க, செம்ம செம்மையாக வந்துருக்கு பாருங்க. பாருங்க, போட்டோமா பாருங்க, லெக் பீஸ். இங்கே பாருங்க, பார்த்துங்க, சூப்பராக வந்துருக்கு பாருங்க சாப்பாடு. செம்ம எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன் பாரு, எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா, செம்மையாக இருக்கா பாருங்க. இவங்க தான் என்னோடய ஃப்ரெண்டு வேணிங்கிறவங்களோட அக்கா. பாருங்க எப்படி எனக்காக எப்படி ஒரு வரவேற்பு கொடுத்து எப்படி செஞ்ச செஞ்சு சாப்பிட போகிறோம். நான் சாப்பாடு பிரியாணி பண்ணல. இங்கே பாருங்க, இவங்க வாங்க மேடம், வாங்க மேடம், இங்கே பாருங்க பாருங்க, இவங்க தான்
இவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்டு. இவங்க ஸ்டார் லதா ஷூட்டிங்கோசரம் வந்தாங்க.
ஃப்ரெண்டு.
எனக்கோசரம் அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வருகை தந்திருக்காங்க. எங்களோட சேனலுக்கு வந்து லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Latha Balamurali channel.
Balamurali Murali.
Okay, மறக்காமங்க subscribe பண்ணுங்க.
ஓகே,
ஓகே, என்னோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு இது என்னோட அக்கா.
இவங்க அக்கா இங்க பாருங்க.
என் பொண்ணு தான் வீடியோ எடுக்கிறா. அவளை காட்ட முடியல, தப்பா நினைக்காத.
சாப்பாடு எப்படி இருக்குங்க சார்?
அருமையாக இருக்குங்க. என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேங்க. மீன் பொரிச்சிருக்காங்க.
சிக்கன் சிக்கனுக்குள்ளே பீஸ்லாம் வச்சுருக்காங்க. நான் பார்த்தா சிக்கன் பீஸுன்னு நினச்சா மீன் பீஸ் இருக்குது.
அப்படியே என்னைய பார்த்துட்டேன். ஹாய், ஸ்டார் லதா பேசுகிறேன். இங்கே பாருங்க, பிரியாணி நான் தான் சமைச்சேன். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன். மீனெல்லாம் வறுத்து எங்கள் ஃப்ரெண்டு மீன் வறுத்தாங்க, பிரியாணி நான் போட்டேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க என் ஃப்ரெண்டுக்கு இது பாருங்க, வாயில ஊட்டுறேன். ஹாய் காட்டுங்கடா, எப்படி இருக்குங்க friend? Friend super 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 sir, எப்படி சார் இருக்குது?
மிக அருமையாக இருக்குங்க.
சூ ம்
பிரியாணி செஞ்ச கைக்கு மோதிரம் போடலாம். ஆனால் என் மோதிரம் சின்னதாக இருக்குது.
நான் தான் செஞ்சேன்.
சூப்பராக இருக்குது.
பாருங்க.
விரல் காட்டிட்டேன்.
மேடம் எப்படி மேடம் இருக்குது சாப்பாடு?
செம செம சூப்பர், செமையா இருக்கு.
சூப்பர் சூப்பராக இருக்கா மேடம்?
எப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ அருமையா இருக்குது.
சரிங்க மேடம். நீங்கள் சொல்லுங்கள் அக்கா, சூப்பராக இருக்கா எங்கள் மேடத்தோட? இங்கே பாருங்கள், ஈரோடு ஈரோடு பக்கம் காவேரி. என் ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்டு வீட்டில் வந்து வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், என் ஃப்ரெண்டோட பொண்ணு. இங்கே பாருங்கள், பாப்பா பாருங்கள். ஹாய், இங்கே பாருங்கள், பேபி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் பாப்பா இது? இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்காடா? சூப்பராக இருக்காம்மா? சூப்பராக இருக்காடா தங்கம்?
இருங்க இருங்க இருங்க, இருக்கு இருக்கு.
ஆ சரி, ஓகே. ஆ.